ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்தால் ஐம்பது சதம் வரி விதிக்கப்படும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு அபதாரம் விதிக்கப்படும் என்பதுதான் புரிஞ்சிக்கவே முடியும். வரி மட்டுமல்ல, அபதாரம் போடுவோம்டா உனக்கு என்று ஒரு பெரிய நாட்டை பார்த்து ஒரு நாடு சொல்கிறது. அருகில் இருக்கிற நாடு அமெரிக்கா ஊதினால் போதும், ஆயுதங்களை அனுப்ப வேண்டியதில்லை, போர் விமானங்களை அனுப்ப வேண்டியதில்லை, நீர்மூழ்கி கப்பலை அனுப்ப வேண்டியதில்லை, ஏவுகணைகளை ஏவ வேண்டியதில்லை. அமெரிக்கா ஊதினால் கியூபா அழிந்துவிடும். ஆனால் அந்த நாடு நிமிர்ந்து நிற்கிறது. நீ எதை வேண்டுமானாலும் செய், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று சொல்கிறது. கே பாலகிருஷ்ணன் சொன்னார், ஒரு நாட்டினுடைய அதிபரை, ஒரு நாட்டினுடைய தலைவரை அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை அல்ல, அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை கொல்வதற்கு, பழி தீர்ப்பதற்கு முயற்சி மேல் முயற்சி மேற்கொண்டு அனைத்து முயற்சிகளும் தோற்று போனது. கியூபாவை காப்போம், ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போம், பிடல் காஸ்ட்ரோ நூற்றாண்டை கொண்டாடுவோம் என்கிற இந்த மகத்தான முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கியூபா ஒருமைப்பாட்டு குழுவினுடைய மாநில தலைவர் திரைக்கலைஞர் அன்பிற்குரிய ரோஹிணி அவர்களே, இங்கே நம்மிடையே மிகுந்த ஒரு எழுச்சிமிக்க உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நிதியை பெற்று உரையாற்றி இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் பேரன்பிற்குரிய தோழர் எம் ஏ பேபி அவர்களே, கியூபா குடியரசின் இந்திய தூதர் மேன்மதிமிகு திரு யுவான் கார்லோஸ் மார்சன் ஐலோரோ அவர்களே, பின்னர் உரையாற்ற இருக்கக்கூடிய இந்த குழுமத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் என் ராம் அவர்களே, நிறைவுரையாற்ற இருக்கக்கூடிய மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய கியூபா ஒருமைப்பாட்டு குழுவினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் அவர்களே, இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய நம் பெருமதிப்பிற்குரிய மூத்த தோழர் டி கே ஆர் உள்ளிட்ட தோழர்களே, பெரும் திரளாக பங்கெடுத்திருக்கக்கூடிய தோழர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கியூபா ஒருமைப்பாட்டு தேசிய குழுவின் சார்பிலும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பிலும் இந்த முப்பெரும் விழாவை எடுத்தமைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் முதலில் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே எனக்கு முன்பு தலைமை உரையாற்றிய தோழர் அவர்களும் தொடக்கி வைத்த உரையாற்றிய தோழர் கே பி அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் ஏராளமான சிறப்பான செய்திகளை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். நமது நாடு ஒரு பெரிய நாடு என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஏறத்தாழ நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை கொண்ட நாடு, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு என்கிற பெருமைக்குரிய நாடு, ரொம்ப வலிமையான நாடு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. கியூபா ஒரு சின்ன நாடு, அமெரிக்காவிலிருந்து மிக குறுகிய தூரத்தில் இருக்கக்கூடிய நாடு, ஒரு தொண்ணூத்தி மூணு நூறு கிலோமீட்டருக்குள்ள நூறு மைலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய நாடு. அது எத்தகைய விளைவுகளை எல்லாம் எதிர்கொண்டிருக்கிறது என்கிற விவரங்களை எல்லாம் இங்கே சொன்னார். அமெரிக்க ஏகாதிபத்தியம் எப்படி செயல்படுகிறது என்கிற விவரங்களை எல்லாம் சொன்னார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்தால் ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்படும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு அபதாரம் விதிக்கப்படும் என்பதுதான் புரிஞ்சிக்கவே முடியும். வரி மட்டுமல்ல, அபதாரம் போட வேண்டாம் உனக்கு என்று ஒரு பெரிய நாட்டை பார்த்து ஒரு நாடு சொல்கிறது. முதுகெலும்போடு பதில் இல்லை. முதலமைச்சர் குறிப்பிட்டதை போல பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஏற்பட்ட சில நாட்கள் அந்த சண்டை நிறுத்தப்பட்டது, மகிழ்ச்சி. அந்த சண்டையை நிறுத்தியது யார்? பாகிஸ்தான் ராணுவ உயர் அதிகாரிகளும் இந்திய ராணுவ உயர் அதிகாரிகளும் பேசி முடித்தார்களா, அல்லது பாகிஸ்தான் பிரதமரும் இந்திய பிரதமரும் பேசி முடித்தார்களா என்றால் அமெரிக்க அதிபர் ஒரு முறை அல்ல, முப்பத்தி ஆறு முறை சொல்லிவிட்டார், நான் தான் அந்த போரை நிறுத்தினேன் என்று சொல்கிறார். முப்பத்தி ஆறு முறை சொல்லிட்டாரு. இன்னும் எத்தனை முறை சொல்ல போறான்னு தெரியல. ஒரு முறை கூட சொல்லலாம். ஒரு முறை கூட நம்முடைய பிரதமர் அமெரிக்க அதிபர் கூறுவது தவறு, பொய் சொல்லுகிறார் என்று இவரால் சொல்ல முடியவில்லை. என்ன ரகசியம் என்று எனக்கு தெரியாது. அவர்களுக்குள்ளான ரகசியம். ஏன்னா ரெண்டு பேரும் ரொம்ப நட்புக்குரியவர்கள். கொரோனாவினுடைய தொற்று மிக வேகமாக பரவி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்கிற நிலையில் அமெரிக்க அதிபரை அழைத்து லட்சக்கணக்கான மக்களை திரட்டி அன்போடு வரவேற்றவர் நம்முடைய பிரதமர் என்பது எல்லோருக்கும் நினைவிருக்கும்.
ഹലോ. ആ, അതാണെന്ന് തോന്നുന്നു.
இது இங்கே இப்படி இருக்கிறது. அருகில் இருக்கிற நாடு அமெரிக்கா ஊதினால் போதும், ஆயுதங்களை அனுப்ப வேண்டியதில்லை, போர் விமானங்களை அனுப்ப வேண்டியதில்லை, நீர்மூழ்கி கப்பலை அனுப்ப வேண்டியதில்லை, ஏவுகணைகளை ஏவ வேண்டியதில்லை.
നമ്മളവിടെ നിന്ന് ഇറങ്ങി. നമ്മളെ കാര്യം സംസാരിച്ചിട്ട് പോയി.
அமெரிக்கா ஊதினால் கியூபா அழிந்துவிடும்.
കാര്യം സംസാരിച്ചിട്ട് പോയി.
அவ்வளவு அருகில் இருக்கக்கூடிய நாடு. ஆனால் அந்த நாடு நிமிர்ந்து நிற்கிறது.
കാര്യം സംസാരിച്ചില്ലേ?
நீ எதை வேண்டுமானாலும் செய், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை என்று சொல்கிறது.
ബൈ. ഇല്ല ഇല്ല, നമ്മളെ രണ്ടെണ്ണന്മാരേ ഉള്ളൂ.
இங்கே பாலகிருஷ்ணன் சொன்னார், ஒரு நாட்டினுடைய அதிபரை, ஒரு நாட்டினுடைய தலைவரை அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை அல்ல, அறுநூத்தி முப்பத்தி எட்டு முறை கொல்வதற்கு, பழி தீர்ப்பதற்கு முயற்சி மேல் முயற்சி மேற்கொண்டு அனைத்து முயற்சிகளும் தோற்று போனது.
രണ്ട് ക്യാമറ ക്യാമറ മാത്രമേ ഉള്ളൂ. അവ എങ്ങോട്ടോ പോയി. നമ്മളവിടെ സംസാരിക്കാൻ ആ, ക്യാമറമാർ മാത്രമേ ഉള്ളൂ. അവർ രണ്ടും കൂടെ അങ്ങോട്ട് പോയെന്ന് തോന്നുന്നു.
அவர் பிடிக்கிற அந்த சுருட்டு புகை, சுருட்டுல விஷத்தை வைத்துக் கொள்வதற்கு கூட முயற்சித்தார்கள்.
കുഴപ്പമുണ്ടോ?
அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை.
നീ വരുന്നുണ്ടോ?
அவைகளையெல்லாம் எதிர்த்து சர்வதிகாரமிருந்து நாட்டை மீட்டு ஒரு நல்ல ஆட்சியை அங்கே அமைத்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு அந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் மருத்துவம் என்கிற உலகத்திற்கே முன்மாதிரியாக செயல்பட்ட ஒரு மகத்தான மாபெரும் தலைவர்.
ഇല്ല ഇല്ല, എടുക്കത്തില്ല. അവർ വേറെ എവിടെ പോയി. നമ്മളടുത്ത് കഴിഞ്ഞ കേബിൾ ഓഫീസിൽ ആ, സംസാരിക്കാൻ തോന്നുന്നു, സംസാരിക്കും തോന്നുന്നില്ല. ആ, ശരി, നീ വാ. ഉം.
அந்த நாடு பெரும் தொற்றால் பாதிக்கப்பட்ட பொழுது பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் உலக நாடுகளிடம் கையேந்தினார். எங்கள் நாட்டு மக்கள் நோயால் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை காப்பாற்றுவதற்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டார். அமெரிக்கா உதவி செய்யவில்லை என்பது மட்டுமல்ல, எந்த நாடும் உதவி செய்யக்கூடாது என மிரட்டி அச்சுறுத்தி எந்த உதவியும் பெற முடியாத நிலையில் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு ஏராளமான மருத்துவக் கல்லூரிகளை உருவாக்கி பல்லாயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கி என் நாட்டு மக்களை மட்டுமல்ல உலக நாட்டு மக்களையும் நான் காப்பாற்றுவேன் என பிரகடனப்படுத்தியவர் பிடல் காஸ்ட்ரோ அவர்கள். அதே போல பல்வேறு செய்திகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக ரெண்டு பேர் முதலமைச்சர் அவர்களும் குறிப்பிட்டார்கள், மார்க்சும் ஏங்கல்ஸும் எப்படி இருந்தார்கள் என்று. அதே மாதிரி புரட்சியில் இரண்டு தலைவர்கள், மகத்தான தலைவர்கள் இணைந்திருந்தது. நாம் இங்கே இருக்கிற நாம் அனைவரும் ஒருவர் ஒருவர் நன்கு அறிவோம். நான் யார் என்பது உங்களுக்கு தெரியும், நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நாம் சாலையில் போகிற பொழுது, வாகனங்களில் போகிற பொழுது யார் என்றே தெரியவில்லை. அவர்கள் கம்யூனிஸ்டும் இல்லை, வாலிபர் சங்கமும் இல்லை, இளைஞர் பெருமன்றமும் இல்லை, முகம் தெரியாது, பெயர் தெரியாது. ஆனால் அவர்கள் அணிந்திருக்கிற டிஷர்ட்டில் முன்பக்கமும் பின்பக்கமும் சேகுவரா படம் இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற இளைஞர்கள் அனைவரையும் ஒரு மாநிலத்தில் அல்ல, ஒரு நாட்டில் அல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை கவர்ந்த தலைவர்கள் யார் என்று சொன்னால் இந்த இரண்டு தலைவர்கள் தான், வேறு யாரும் கிடையாது. சேகுவராவும் காஸ்ட்ரோவும். உலகத்தில் இருக்கிற அவ்வளவு இளைஞர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கக்கூடிய மகத்தான தலைவர்கள். நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். நிறைவு செய்து மட்டுமல்ல, விடைபெற விரும்புகிறேன். நான் சேலத்துக்கு போகணும். அந்த அவசரத்தில் தான் இந்த நிகழ்ச்சிக்காக தான் இங்க தங்கியிருந்தேன். இல்லைன்னா சேலத்தில் தான் இருப்பேன். மாநாடு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யாவில் சோவியத் யூனியனில் அங்கே ஆட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இழந்த பொழுது தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகை இன்றைக்கும் அந்த வார பத்திரிகை நடந்து கொண்டு இருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும். அது என்றைக்குமே கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரித்து எழுதியது கிடையாது என்பது வேறு விஷயம். அந்த பத்திரிகை எழுதியது. அந்த ஆசிரியர் இப்பொழுது இல்லை, இப்பொழுது அவர் சிஷியை நடத்தி கொண்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி புதைகுழிக்கு சென்று விட்டது, பிறந்த இடத்திலேயே புதைகுழிக்கு சென்று விட்டது என்று எழுதினார். இன்னொரு தலைவர் ஒருத்தர் இருந்தார், அவர் வாரிசு தான் பேசிட்டு இருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சி அழிஞ்சே போய்விட்டது உலகத்தில் என்று எழுதினார். கலைஞர் சொன்னார், இது ஒரு தற்காலிக பின்னடைவு என்று சொன்னார். அவர்தான் சொன்னார், ஒரு தற்காலிக பின்னடைவு என்று சொன்னார். அந்த கலைஞர்கிட்ட கேட்டாங்க, உலகத்தில் நீங்கள் யாரையாவது சந்திக்க விரும்பினால் நீங்கள் யாரை சந்திக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்ட பொழுது, அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் காஸ்ட்ரோவை தான் சந்திப்பேன் என்று கலைஞர் சொன்னார். இப்படி சிறப்புக்குரிய ஒரு தலைவர், அவருக்கு நூற்றாண்டு, அந்த நாட்டிற்கு நாம் நம்முடைய ஆதரவை தெரிவிப்போம் என்கிற முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முற்போக்காளர்களுக்கு என்றும் அழிவில்லை. சில தவக்கலைகள் கத்தலாம். முதலமைச்சருடைய உரையில் கூட குறிப்பிட்டார், சில தவக்கலைகள் கத்தலாம், அழிந்து போய்விட்டது என்பார். அடுத்த ஒரே வாரத்தில் ஏழாம் தேதி அழிந்து போய்விட்டது, தேய்ந்து போய்விட்டது, முகவரி இல்லை என்று சொன்னார். ஜூலை ஏழாம் தேதி. ஜூலை பதினாறாம் தேதி வாருங்கள், உங்களுக்கு ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறோம் என்கிறார். நீ ஏழாம் தேதி அழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ரத்தன கம்பளம் கொண்டு வரவேற்கிறேன்னு சொல்ற? அந்த அழைப்பு நிராகரிக்கப்பட்டது. சண்முகம் நிராகரித்தார், திருமா நிராகரித்தார், நாமும் நிராகரித்தோம். ரத்தன கம்பளம் அல்ல, அது இரத்தக்கரை வடிந்த கம்பளம் என்று சொன்னார். இந்த மாதிரி சில தவக்கலைகள் கத்தலாம். கிணத்து தவக்கலைகள் கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றி என்னவென்று தெரியாமல், தியாகத்தை பற்றி என்னவென்று தெரியாமல், அதன் கொள்கையை பற்றி தெரியாமல், தனது சொந்த கட்சி கொள்கையே தெரியாதவர்கள், சொந்த கட்சியினுடைய வரலாறே தெரியாதவர்கள் இப்படி கட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் உலகம் முற்போக்கான திசை வழியைத்தான் நாடும். சோசியலிசம்தான் நிரந்தர தீர்வு. அதற்கு மாற்றான ஒன்று இதுவரையில் பிறக்கவில்லை. பிறந்தால் பரிசீலிப்போம். நன்றி, வணக்கம்.